மாட்டுக்கார வேலனில் துவக்கத்திலேயே வேலனுடன் ஒரு சண்டை காட்சி இருக்கும். அதுதான் சலங்கை சண்டை. அந்த காட்சியில் நான் வசனம் பேச வேண்டும். ஏய் மாட்டுக்காரா வெளியே வா என்றேன். அவர் வரவில்லை. மீண்டும் வசனத்தை சொல்லச் சொன்னார் இயக்குனர். நானும் சொன்னேன். அப்போதும் அவர் வெளியே வரவில்லை. மீண்டும் மீண்டும் சொன்னபோதும் அவர் வெளியே வருவதாக இல்லை. என்னாச்சு அவருக்கு என்றபோது கட் சொன்னபடியே வெளியே வந்தார் மக்கள் திலகம். முகத்தில் அவ்வளவு கோபம் தெரிந்தது. வேகமாக வெளியே வந்த மக்கள் திலகம் இவருக்கு என்ன வசனம் என்று உதவி இயக்குனரிடம் கேட்டார். டேய் மாட்டுக்காரா வெளியே வாடான்னு சொல்லணும் என்றார் அவர். அதை சொல்லாம ஏய் மாட்டுக்காரா வெளியே வான்னு சொல்றியே என்று கோபத்துடன் என்னிடம் கேட்டார். அதெப்படி உங்களை போய் டேன் அட புடா போட்டு சொல்ல முடியுமா என்று தயக்கத்துடன் கூறினார் சங்கர் அவர்கள். இது நடிப்பு, இதில் என்ன செய்யணுமோ அதைத்தான் செய்யணும். தவிரவும் நீ டேய்னு சொன்னாத்தானே நான் கோபத்தோடு வந்து உன்கிட்ட சண்டை போட முடியும் என்று விளக்கினார். அதன்பின் அந்த காட்சி படமாக்கப்பட்டது. பிரமாதமான அந்த சலங்கை சண்டையும் மக்களிடம் பரவலாக பேசப்பட்டது. ரகசிய போலீஸ் நூற்றி பதினைந்து படத்தில் உனக்கு சோலோ ஃபைட் ஒன்று வைக்கலாம்னு நினைக்கிறேன், அதுக்கு தயாரா ஒரு சண்டை கம்போஸ் பண்ணி சங்கர் என்றார். அந்த சமயத்தில்தான் ஜஸ்டின் எனக்கு கிடைத்தார். அவரது உயரமும் உடல்வாகும் சண்டை செய்யும் விதமும் எனக்கு பிடித்து போக எம்ஜிஆரிடம் தகவல் சொன்னேன். என்னை விட ஜஸ்டின் இந்த ஃபைட்டை பண்ணினா ரொம்ப நல்லா இருக்கும்னே என்றேன். என்னப்பா, நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நீ அதை இன்னொருத்தருக்கு தர்றேங்கிறேன்னு என்று கேட்டேன். நமக்கு சீன் நல்லா வரணும்னே, என்னை விட அந்த ஆளு நல்ல உயரம் நல்ல உடம்பு, அவரை நீங்க பந்தாடுறது தான் பார்க்க நல்லா இருக்கும் என விளக்கியதும் தலையாட்டினார். சரி, அந்த ஆளை செஞ்சு காட்டவை, அப்புறம் பார்க்கலாம் என்றார். உடனே ஜஸ்டினை அழைத்து வந்து சைஸின் ஸ்டைலில் ஜூடோ கராத்தே செய்ய வைத்தேன். ஜஸ்டின் ஆர்வ மிகுதியால் மடேர் மடேர் என்று விழுந்து பல்டி, சம்மர் ஷாட், டை எல்லாம் செய்து காட்டினார். கொஞ்சம் முரட்டுத்தனமாக செய்றீங்க, சினிமாவுக்கு தகுந்த மாதிரி டெக்னிக்காக செய்கிறதுக்கு பயிற்சி எடுத்துக்கங்க என்று சொல்லி தயார்படுத்திக்கோ நீ என்று என்னிடம் சம்மதம் சொல்லிவிட்டு சென்றார். அன்றிலிருந்து ஜஸ்டின் எங்கள் குழுவில் இணைந்து கொண்டார். ஸ்டண்ட் நடிகர்கள் மீது எம்ஜிஆருக்கு இருந்த பாசமும் பற்றும் சொல்லி மாளாது. நான் தர்மலிங்கம், ராமகிருஷ்ணன், சிங், ஜஸ்டின் போன்ற இன்னும் சில ஸ்டண்ட் கலைஞர்கள் மீது தனி அக்கறை எடுத்துக்கொண்டார். குடியிருந்த கோயில் படத்தில் கொள்ளை கூட்டத்தில் இருக்கும் நபர்களில் ஒருவராக பீட்டர் என்ற கதாபாத்திரத்தில் பதினாலு சீன்கள் வந்து போவேன்.
அந்த படத்தின் கிளைமாக்ஸ் சண்டை காட்சியில் என்னை தன் பின்புறமிருந்து தோளுக்கு மேல் தூக்கி வீசி அடிப்பார். நான் சம்மர் ஷாட் அடித்து விழ வேண்டும். அப்படி அவர் தலைக்கு மேல் தூக்கி வீசும்போது அவரது பின் கழுத்தில் கை வைத்து ஊன்றினால்தான் நான் எகிரி விழ முடியும். அந்த காட்சியின் ஒத்திகையின் போது நான் அவரது கழுத்தில் கை வைக்காமல் எகிர முயற்சித்தேன். இது ரொம்ப ரிஸ்கான விஷயம், ஏன் உனக்கு வீண் சிரமம் எடுத்துக்கிறே என்றார். இல்லன்னே, ஏற்கனவே கழுத்தில் ஆப்ரேஷன் நடந்திருக்கு, இதிலே நான் வேற உங்களை சோதிக்கணுமா? நீங்க சும்மா உந்தி கொடுங்க, நான் எகிரி போயிட்டேன் என்றேன். எம்ஜிஆர் சிரித்துக்கொண்டே காட்சிக்கு தயாரானார். ஒத்திகை இல்லாமலேயே ஷாட்டுக்கு போனோம். பேசியபடியே என்னை தன் தலைக்கு மேல் தூக்கி எறிந்தவர் என் ஒரு கையை பற்றி இருந்ததை விடாமலும் நான் மொத்தமாய் கீழே விழுந்து விடாமலும் இழுத்தபடி பிடித்து கொண்டும் லாவகமாக வளைந்தார். பிலிம் ஓடிக்கொண்டிருக்கையிலே ஒண்ணுமில்லையே சங்கர், மெதுவாய் ஆனால் சட்டென கேட்டு என்னை கவனித்தார். நான் சைகையிலேயே ஒன்றும் அடிபடலை என்று சொன்னேன். அதே வேகத்தில் மீண்டும் என்னை வலப்புறமாய் சுழற்சி தள்ளினார். நான் சாமர்த்தியமாய் உருண்டு ஜம்ப் செய்து விடுவேன். இப்போதும் அந்த சண்டை காட்சியில் நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் சிக்னல் கொடுத்தபடி செய்த அந்த காட்சி சற்று உன்னிப்பாக கவனித்தால் புலம்படும். அதே போல நம் நாடு படத்திலும் எம்ஜிஆர் கழுத்துக்கு சங்கடம் ஏதும் தராமல் அவரை கழுத்தை பிடித்து நெரித்து படிக்கட்டுகளில் இருந்து தள்ளிவிட முயற்சிப்பேன். முதலில் அந்த சீனை வேறு ஒரு ஸ்டண்ட் நடிகர் செய்வதாகத்தான் இருந்தது. கழுத்து சமாச்சாரம் அண்ணே, நானே பஞ்சேன் என அந்த சீனை நான் செய்தேன். எங்கள் வீட்டு பிள்ளை படத்தில் அவரை ரங்காராம் குரூப் அடித்து போட்டுவிட்டு போய்விடும். அவரை பிடித்து தூக்கி கொண்டு வீட்டில் சேர்ப்பிக்க வேண்டும். காலை ஒருவரும் தோளை ஒருவரும் பிடித்து தூக்க வேண்டும். தோலை பிடித்து தூக்கிறேன்னு விட்டுவிட போறீங்கன்னே, நான் தூக்குகிறேன் என்று அந்த காட்சியினை நானே செய்தேன். நீரும் நெருப்பும் படத்தில் கடவுள் வாழ்த்து பாடும் என்ற பாடல் காட்சியில் ஜிம்னாஸ்டிக், ரோலிங், கத்தி சண்டை போன்றவை பயிற்றுவிக்கும் காட்சிக்காக கம்போஸ் செய்கையில் சண்டைக்கலையும் நடனக்கலையும் ஒன்றுடன் ஒன்று கலந்து வருவது போல் வடிவமைத்தோம். அதே போல எங்கள் தங்கம் படத்திலும் நான் செத்து பொழைச்சவண்டா என்ற பாடலில் சண்டையிட்டு கொண்டு பாடும்படி ஆடும்படி கொண்டுமாய் அந்த பாடலும் கம்போஸ் செய்தோம். அந்த பாடலில் காமெடியும் கலந்து செய்வார் எம்ஜிஆர்.
பாடல் காட்சிகளில் சண்டை காட்சியினை கலந்ததும் சண்டை காட்சிகளில் காமெடியை கலந்ததும் எம்ஜிஆர் பிரபலப்படுத்தியதுதான் என்றால் எவரும் மறுப்பதற்கில்லை. நம் நாடு படத்தின் கிளைமாக்ஸ் சண்டை முழுக்க முழுக்க காமெடியாகவே இருக்கும். சண்டை காட்சிகளில் காமெடி கலப்பதென்றால் புரட்சி நடிகருக்கு எவ்வளவு விருப்பம் அதிகம் தெரியுமா? இயல்பாகவே அவர் நகைச்சுவை அதிகம் உள்ள மனிதர். ஆனால் அவருக்கிருந்த அரசியல் சுமையும் உச்ச நடிகர் என்ற மதிப்பீடும் தீவிர சிந்தனையுடன் ஓயாது மக்கள் பணி சுமந்து திரியும் தலைவராகவும் அவரை பார்க்கும் பழகும் மனிதர்களிடம் அவரால் முழுமையாக தன் நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்த முடியாமல் போனது விந்தைதான். ஆனால் எங்களிடம் இயல்பாக பழகுவதிலும் ஜோக் அடிப்பதிலும் தன் நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்தி கொண்டிருப்பார். படங்களில் அவரது புன்னகைக்கு பெரும் வசீகரம் இருக்கும். அந்த வசீகர புன்னகை அவருக்கு மட்டுமே சொந்தமானது. புதிதாய் அவரை பார்க்கும் எவர் ஒருவர் மனதிலும் தன் புன்னகையால் பளிச்சென அமர்ந்து கொள்ளும் தனித்துவம் அவருக்கு இருந்தது. எதிரிகளையும் வசீகரிக்கும் அற்புத புன்னகை அது.
அந்த புன்னகை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் ஒருவருக்கு மட்டுமே சொந்தமான புன்னகை. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். Thank you friends.